அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் குறிப்பறிதல். கூறாமை நோக்க குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறா நீர் வையக்கணி. பிறர் சொல்லாமலே அவரது முகம் நோக்கி எண்ணத்தை அறிந்து அதன்படி நடக்கும் ஆற்றல் நீரால் சூழப்பட்ட உலகிற்கு ஆபரணம் போல இத்தகையோர் இருப்பார். குறிப்பறிந்து நடப்பது என்பது குருவின் பேரருட் கருணையே என்ற ஆறுமுகப் பெருமானே. கும்பமுனியே தஞ்சந்தாயே அகத்தீசா அபயம் தாயே, குறிப்பறிந்து எங்களது குணமறிந்து குற்றமும் அறிந்து குறிப்பார்த்து வாக்குரைக்கும் எம் ஆருயிர் தந்தையே, உமது அருளில் கருணையில் கரைந்திட வேண்டும். குன்றின் மணியாக குகனாக ஞானத்தில் குபேரனாக குணக்குன்றாக குருவாக இருப்பது ஞானபண்டிதன் ஆறுமுகனே. ஆறுமுகப் பெருமானின் அருள் இல்லையே ஒருவனுக்கு ஞானம் ஏது, அருள் வாழ்வு ஏது? குறிப்பறிதல் பற்றி கூறுங்கள் ஐயனே. குறிப்பு என்பது சில சமயங்களில் தமது எண்ணங்களை பொது இடத்தில் அல்லது பிறரது முன்போ வெளிப்படையாக கூற இயலாது, கூறவும் முடியாது. அதை புரிந்து கொள்ளும் பக்குவம் எனலாம். தாம் மனதால் எண்ணியதை பிறர் கூறுவது, அதை செயல்படுத்தி காட்டுவது என்பது மிக அரிய செயலே. பெரியோர்கள் எதையும் நேரடியாக உரைக்க மாட்டார்கள். அது அவர்களது பண்பு. குறிப்பால் உணர்த்துவது அவர்களது இயல்பு. ஐயனே, மாறா நீர் வையகத்திற்கு அணிகலன் போன்றது என்று ஏன் கூற வேண்டும் திருவள்ளுவ பெருமான்? நாம் சுவாசிக்கும் காற்றில் பாதிக்கு மேலாக ஆக்சிஜனை கடல் இவ்வுலகிற்கு தருகிறது. கடல் மட்டுமல்ல, நீர்நிலைகளுக்கும் இத்தகைய ஆற்றல் உண்டு. அதனால் வள்ளுவன் அணிகலன் என்கின்றான். அணிகலன் என்பது பாதுகாப்பு, நீங்கள் நினைக்கும் ஆபரணம் அல்ல. ஆபரணம் என்றாலே ஆபத்துதான். அகத்தீஸ்வரா, எங்களது கூடவே இருக்கும் உறவோ நட்போ எவர் ஒருவரது மனதையும் புரிந்து கொள்ள இயலாத போது எங்கிருந்து அவர்கள் மனதின் ஓட்டத்தை எண்ணத்தை குறிப்பறிந்து அதை அவர்கள் சொல்வதற்கு முன்பே நாங்கள் செய்வது? அப்பனே, ஒருவனின் மனதை புரிந்து கொள்வது என்பது முடியாத காரியம்தான் மாந்தர்களுக்கு. அதில் உண்டாகும் எண்ணங்கள் மிகவும் ஆழமானதுதான். ஆனால் மகான்களுக்கு இது எளிதே. முருகப்பெருமான் அணுவிலும் அணுவாக நுழையக்கூடியவர். மனதால் எண்ணங்களை நுகர்ந்தாலே போதும், அதை அவ்வண்ணமே அறியும் ஆற்றல் படைத்தவன். இந்த சூட்சமத்தை தான் ஐயனை எங்களால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. அதை எப்படி உணர்கிறார் அவர்? அதன் ரகசியம்தான் என்ன? முருகப்பெருமானால் நமது பல ஜென்ம கர்மத்தின் எண்ணத்தையும் உணர முடியும். நமது ஆன்மாவை முழுமையாக அறிந்தவனுக்கு அதன் எண்ணத்தை அறிய முடியாதா என்ன? உதாரணத்திற்கு மலரின் வாசனையை கொண்டு இது இந்த மலர் என்று உங்களால் கூற முடிகிறதல்லவா? அதுபோலதான் நீங்களும் ஆன்மாவின் வாசனையை நுகர்ந்தால் பிறரது மனதின் ஓட்டத்தை அறிய முடியும். எண்ணங்களுக்கு என்று சில வாசனைகள் உள்ளது, அதை நுகர்ந்து பழக வேண்டும். ஐயனே, முருகப்பெருமானின் எண்ணத்தை குறிப்பால் அறிந்து செயலாற்றும் செயல் வீரன் தாங்கள். எத்தகைய சூரனையும் வீரனாக இயக்குவது வடிவேலனே. நன்றிகள் ஐயனே. நல்லதை சிந்திக்க வேண்டும், செயலாற்ற வேண்டும். அப்போதுதான் நல்ல மனம் வீசும் என்பதை உணர்ந்தோம். புனுகு ஜவ்வாது வீசும் மகான்களின் திருவடி பணிந்து ஆசி பெறுவோம். தர்மத்தின் வாசனையை நுகர்வோம். தர்ம தலைவனின் அருளை பெறுவோம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.